பக்திவிருத்தி என்ன? இயேசுவின் சீஷர்களுக்கு ஆவியானவர் தரும் அறிவுரை மற்றும் எச்சரிக்கை என்ன? பழைய ஏற்பாட்டு தேவனுடைய யேகோவா என்னும் நாமத்தை அறிக்கை பண்ணுவது, பாடல்களில் யேகோவா என்னும் நாமத்தை உபயோகிப்பது, வசனங்களில் மற்றும் வீடுகளில் பழைய ஏற்பாட்டு தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவது, வசனங்களில் வாகனங்களில் மற்றும் வீடுகளில் பழைய ஏற்பாட்டு தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவது என்பது பரிசுத்த ஆவியினால் வந்தது அல்ல. இந்த செய்கைகள் அத்தனையும் அந்திக்கிறிஸ்து என்ற வஞ்சனையின் ஆவியினால் உண்டானது. இயேசுவின் நாமத்தை அவமதிப்பதற்காகவே பிசாசு ஏவி செய்துள்ள பாவ செயல் இது. இயேசுவின் சபை, அதாவது கட்டிட சபை, இந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த வசனங்கள் இன்றைய கட்டட சபை ஆட்களின் செயல்பாடு காண்பிக்கிறது. இதனால் புறஜாதி சபைக்கு என்ன தீமை வந்தது? சீஷர்களுக்கு என்ன எச்சரிக்கை? இயேசு இதற்கு தெளிவாக பதில் தந்துள்ளார். பாவம் செய்கிறவனும் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான். யோவான் 8:34. ஒருவன் இயேசுவின் ஊழியக்காரன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு பைபிளை கையில் வைத்துக்கொண்டு இயேசுவின் கட்டளைகளை துணிகரமாக மீறும் போது அவன் தன்னை பிசாசிடம் ஒப்பு கொடுக்கிறான், விற்று போடுகிறான். இப்படிப்பட்டவனிடமிருந்து இயேசுவுடைய வல்லமைகள் எதுவும் வெளிப்படாது. அவன் இயேசுவின் சித்தத்துக்கு விரோதி. இவன் போதனைகளை ஆவியானவர் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்து உறுதிப்படுத்த மாட்டார். மார்க் 16:20. இவனுடைய கள்ள போதனையை காது கொடுத்து கேட்டு அதை நிராகரிக்காதவர்கள் இவனைப் போலவே எந்த பரலோக வல்லமையும் வெளிப்படுத்தாமல் வெறுமனே கனி கொடாமல் இருப்பான். அதாவது பேரன்னா மலடா இருப்பான். லூக்கா 6:39-40. அந்த பரிதாபம். இந்திய கட்டட சபை விசுவாசிகள் நிலை இதுதானே. உலகம் முழுக்க செயல்படும் புறஜாதி கட்டட சபை மலடாக அல்லவா காட்சி அளிக்கிறது. அந்திக்கிறிஸ்து ஆவியின் பலன் என்ன என்று இப்போது புரிகிறதா? பிசாசுக்கு எதிராக இவர்கள் யுத்தம் செய்ய முடியாதபடி அவன் எந்த ஒரு வழியிலும் இயேசுவின் சபையை கட்டி வைத்திருக்கிறான். இந்த குழியில் இயேசுவின் சீஷர்கள் விழுந்துவிடக்கூடாது. யோவான் 8:34. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவனும் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இப்போ மெய்யாகவே பாவம்னா என்ன? யோவான் 8:43, 47 ரெண்டு வசனங்களை பாருங்க. இயேசு வாய் திறந்து பேசின வசனத்துக்கு கீழ்ப்படியாதான் பாவம். மார்க் 16:20. அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமேன். இயேசு எப்படி உறுதிப்படுத்துறாரு? இவங்க பேசுவாங்க, அவர் அற்புதங்கள் அடையாளங்கள்னால உறுதிப்படுத்துறாரு. 17, 18 என்ன அடையாளங்கள் இருக்கு? இந்த இருக்கு. மார்க் 16:17. விசுவாசிக்கிறவர்கள் நடக்கும் அடையாளங்களான என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள். அப்படின்னா விட்ச்கிராஃப்ட் எல்லாம் தூக்கி போடுவாங்க. சாவுக்கு இதனை யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொத்தமாவார்கள் என்றார். இப்படிதான் அடையாளத்தை அற்புத அடையாளத்தால உறுதிப்படுத்துவார். பக்தி விருத்தி என்ன? சீஷர்களுக்கு அறிவுரை என்ன? கட்டட சபையைச் சேர்ந்த பாடகர் பாடியுள்ள பாடல்களை கவனமாக ஆராய்ந்து அதில் இயேசுவை பற்றி மகிமைப்படுத்தும் பாடல்களை மாத்திரம் பாட வேண்டும். அந்த பாடல்களை மாத்திரம் கேட்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு யேகோவா தேவனை பழைய ஏற்பாட்டை மகிமைப்படுத்தி பாடும் பாடல்களின் பாடல்களை கேட்காமல் இருப்பது நல்லது. நம்முடைய ஆவி அவிந்து போகாமல் பாதுகாக்க இந்த எச்சரிக்கை அவசியம். வீட்டில் கூடும் சபைக்கு தனியாக நாம் இப்போது இயேசுவை மட்டும் மகிமைப்படுத்தும் பாடல்களை தெரிவு செய்து புத்தகம் வெளியிட்டுள்ளோம். அதை பயன்படுத்தலாம்.
அதுக்கு பைசா இல்லை, இலவசமாக தான் ஒரு பிரதர் பண்ணி கொடுக்குறாரு, இலவசமாக தான் கொடுக்குறோம். கட்டட சபை போதகர்கள் மற்றும் பிரசங்கியார்கள் போதனையை இன்டர்நெட், யூடியூப் வழியாக ஒருபோதும் பார்க்கக்கூடாது. லூக்கா 6:40 வசனத்தில் அவர்களை பிடித்துள்ள அந்திக்கிறிஸ்து என்ற அசுத்தாவி அவர்கள் போதனையை விரும்பி கேட்கிறவர்களுக்குள்ளும் வந்துவிடும் என இயேசு எச்சரித்துள்ளார். லூக்கா 6:39 பின்னும் அவர் ஒரு உவமை அவர்களுக்கு சொன்னார், குருடனுக்கு குருடன் வழிகாட்டக்கூடுமோ? இருவரும் பள்ளத்தில் விழுவார்கள் அல்லவா சொல்லிட்டு சொல்றாரு. சீஷன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவனும் தன் குருவை போல் இருப்பான். குரு பள்ளத்தில் கிடக்கிறான்னா சீஷன் எல்லாரும் குழியில தான் கிடப்பான்னு சொல்லி இருக்கிறாரு. கட்டட சபை பாஸ்டர்கள் பழைய பாட்டே போதிக்கிறாங்க, இயேசு கூட இல்லை. அவங்க போதையனை கேட்குறவங்க மட்டும் தப்பிப்பாங்களா? தப்பிக்க மாட்டாங்கன்னு ஏசப்பா சொல்றாரு. பக்தி விருத்தி என்ன? இயேசுவின் இந்த வசனங்களின்படி பழைய ஏற்பாட்டு தேவனுடைய யேகோவா என்னும் நாமத்தை அறிக்கையிடுகிற பாடுகிற கட்டிட சபை ஊழியர்கள் இயேசுவின் வசனத்தின்படி குருடர்கள். இவர்கள் மற்றவர்களை குருடர்களாக மட்டுமே மாற்ற முடியும், பள்ளத்தில் தள்ளிவிட முடியும். எனவே இந்த அந்திக்கிறிஸ்து ஆவிக்கு சீஷர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த அறிவுரை பரிசுத்த ஆவியானவரிடமிருந்து வந்தது என்பதை மிக எளிதாக கண்டுபிடித்து விடலாம். பழைய ஏற்பாட்டு தேவனுடைய யேகோவா என்னும் நாமத்தை அறிக்கையிடுகிற பாடுகிற கட்டட சபை ஊழியர்கள் எவரிடமும் இயேசுவின் வல்லமை வெளிப்படுவதில்லை. அதாவது மார்க் 16, 17, 18 இயேசு அடையாளம் காட்டியுள்ள விசுவாசிக்குரிய எந்த வல்லமைகளும் இவர்களிடமிருந்து வெளிப்படுவதில்லை. இவர்களது போதகத்தை இயேசு அற்புதங்கள் அடையாளங்களினாலே ஒருபோதும் உறுதிப்படுத்துவதில்லை. மார்க் 16:20. இவர்கள் இயேசுவுக்கு விசுவாசிகள் அல்ல. இவர்களை பின்பற்றுகிற இவர்கள் சபையில் உறுப்பினராக இருக்கிறவர்கள் அத்தனை பேர் மீதும் இந்த அந்திக்கிறிஸ்து ஆவி இருப்பதனால் அவர்களும் இயேசுவின் நாமத்தில் எந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதில்லை. இயேசுவின் நாமத்தை அவங்க உச்சரிக்கிறதில்லை, பேய் ஓட்டுவதில்லை. இவர்கள் பேயினால் பிடிக்கப்பட்டிருக்கும் போது இவர்கள் எப்படி பேய் ஓட்ட முடியும்? சாத்தான் சாத்தானை துரத்த மாட்டான் என இயேசு மத்தேயு 12:25, 26 வசனங்களில் தெளிவாக எச்சரித்துள்ளாரே. இயேசு தந்துள்ள வெளிப்பாடு, சாத்தானுடைய வீடு அவனுக்கு எதிராக செயல்படாது. தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும். தனக்குத்தானாய் விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலைநிற்க மாட்டாது. சாத்தானை சாத்தான் துரத்தினால் தனக்கு விரோதமாக தானே பிரிவினை செய்கிறதா இருக்குமே. அப்படி செய்தால் அவன் ராஜ்யம் எப்படி நிற்கும்? வியாதி குணமாகலன்னு விழுதான். வியாதி ஒருத்தனால வியாதி குணப்படுத்த முடியல, வருஷக்கணக்கில் கிறிஸ்தவனாக இருக்கிறான். ஒரு பாஸ்டர் ஒரு ஊழியக்காரனால வியாதி குணப்படுத்த முடியல, பேய் ஓட்ட முடியலன்னா அவன் ஏற்கனவே பிடிக்கப்பட்டான்னு அர்த்தம், பேயினால பிடிக்கப்பட்டுட்டான். மத்தேயு 12:25 இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும், தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலைநிற்க மாட்டாது. சாத்தானை சாத்தான் துரத்தினால் தனக்கு விரோதமாக தானே பிரிவினை செய்கிறதா இருக்குமே, அப்படி செய்தால் அவன் ராஜ்யம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறார். பக்தி விருத்தி என்ன? எனவே இந்த கூட்டத்திலிருந்தும் இதன் போதகத்திலிருந்தும் இந்த கூட்டத்தினின் யேகோவா மகிமை பாடல்களிலிருந்தும் இயேசுவின் சீஷர்கள் விலகி தங்களை காத்துக்கொள்ள வேண்டும். அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. அப்போஸ்தலர் 2:40 பேதுரு வழியாக பரிசுத்த ஆவியானவர் மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று சரியாக எச்சரிக்கை கொடுத்துள்ளார். அது இங்கு அப்படியே பொருந்துகிறது.
அப்போஸ்தலர் 2:40. இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான். கரெக்டான அறிவுரை அது.